ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக ஒவ்வொரு மாதமும் திருச்செங்கோடு ஆயிரவீஸ்வரர் மண்டபத்தில் நாலாவது சனிக்கிழமை கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மாதம் முப்பத்தி ஐந்தாவது கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. இதுல இருநூத்தி ஐம்பது கோல்டன் விதிகள் இலவசமாக கொடுக்க போறோம். நேரில் வருபவர்களுக்கு மட்டும் அது பிடிஎஃப் ஃபார்மேட்ல, பிரிண்ட் பிரிண்டட் ஃபார்மேட்ல கொடுக்க போறோம். அதுல எந்த மாதிரியான ரூல்ஸ் வந்து நான் சொல்ல போறேன் அப்படிங்கிறத சில டிப்ஸா இந்த வீடியோல, இந்த ஷார்ட்ஸ் வீடியோல நம்ம பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல வந்து அந்த ஜாதகர் வந்து பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் அடைவாரா அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அவங்க இந்த ஜாதகத்துல பதினொன்னாம் அதிபதி வந்து ரொம்ப அதிக பாகையில இருந்தா, ஹையஸ்ட் டிகிரியில இருந்தா நிச்சயமா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு பொருளாதாரமும் லாபமும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எப்பவுமே அதிக பாகை பெற்ற கிரகம் எந்த பாவத்தின் அதிபதினு பார்க்கணும். அந்த ஆதிபத்திய ரீதியா இருக்கக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு அதிகமா கிடைச்சிட்டு இருக்கும். அப்ப பதினொன்னாம் அதிபதி அதிக பாகை பெற்றிருந்தா அவங்களுக்கு பொருளாதாரம் எப்போதுமே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான கோல்டன் விதிகளை தான் அதில் கொடுக்க போறேன். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் அனைவரும் வருகை புரிய வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.